5 ராசிகளுக்கு இந்த 2026 நல்ல ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை ஏற்படுத்த போகுது. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வதியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்கள். அபிராமியுடைய கடைக்கண் பார்வையால் சொல்கிறேன், ஒரு 5 ராசி இந்த 2026 அபிவிரதமான வளர்ச்சியை பெறப்போகிறோம். யார் அந்த 5 ராசிகள்? இந்த 5 ராசிக்கும் அப்படி என்ன ஒரு கிஃப்ட் கிடைக்க போகுது? சில விஷயங்கள் கிஃப்ட்டு தாங்க. முக்கியமாக நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருக்கிற நமக்கு எல்லாமே கிஃப்ட்டு தான். ஒரு வேளை சாப்பாடு, நல்ல சாப்பாடு, ஒரு பிரியாணி ஆசைப்பட்ட ஒரு மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, இல்லை வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தால் வெஜிடபிள் புலாவ், அது மாதிரி வெஜிடபிள் பிரியாணி ஆசைப்படுறவங்களுக்கு கிடைக்கிற அந்த சாப்பாடு மாதிரி இருக்கிற ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நல்ல தூக்கம், இது மாதிரி எல்லாம் சின்ன சின்ன சந்தோஷங்களை கொடுக்குற கடவுள் இந்த வருஷத்தில் இன்னும் அதிகமாக எல்லாத்துலேயும் கொடுக்க போகிறார். ஒரு 5 ராசி மிக அற்புதத்தை கொடுக்க போகுது. எந்தெந்த ராசிக்கு மிக அற்புதம்? முதலிடத்தில் இருப்பது யார்? இப்படி தான் நம்ம பார்க்கணும். 5ல் முதலிடம் யார்? அதை கடைசியில் சொல்கிறேன். இப்போ 5 ராசியை சொல்லிடுவோம். இதில் யார் 1 2 3 4 5 அப்படிங்கிறத நான் முடிவாக சொல்கிறேன். இந்த 5 ராசிக்கு முதல் இடத்துல யார் வராங்கன்றது பிறகு பேசுவோம். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மனக்கணக்கு போடுவீங்கல்ல, அந்த மனக்கணக்கு இந்த வருஷம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆமாங்க, மேஷ ராசிக்கு மனக்கணக்கு சக்ஸஸ் ஆகும். உங்கள் மனசில் நீங்கள் போடுற கணக்கு கண்டிப்பாக தெளிவாகும். அதனால் பயம் இல்லாமல் கணக்கு போடுங்க, பயத்தையே துரத்துங்க. இந்த மேஷ ராசிக்கு இந்த 2026 உங்கள் மனக்கணக்கு வெற்றி அடையும். அதே நேரத்தில் யாராவது உங்கள்கிட்ட ஒரு பொய் கணக்கு சொல்லி உங்களை பொய்யா சில புரிய வைக்கிறதுக்கு, உங்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களுடைய அந்த திட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ கடவுள் என்ன பண்ணுறாரு? கெட்டவர்களை உங்களிடத்துல காட்டி கொடுக்க போகிறார். மேஷ ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். இந்த வருஷத்தில் கெட்டவர்கள் விலகுவார்கள், கெட்டவர்கள் திட்டம் உங்களுக்கு தெரியும். ஸோ சுதாரிச்சுப்பீங்க. அதனால இந்த mesham நிச்சயமாக ஜெயிக்க போகிறீங்க. வாழ்க்கையிலையும் சரி, அரசியல்லையும் சரி, வெற்றியிலையும் சரி, எல்லாத்துலேயும் mesham நம்பர் 1 வரப்போகிறீங்க. நம்பிருங்க. 2026 ஜாக்பாட் உண்டு.
அடுத்தது ரொம்ப சிறப்பாக இந்த 2026 எதிர்பார்த்து இருக்கக்கூடிய கடக ராசி. இந்த கடக ராசிக்கு பல அற்புதங்கள் நடக்க போகுது. முக்கியமாக எனக்கு நான் நினச்ச இந்த காரியம் மட்டும் நடந்துட்டா நீங்கள் சொல்கிற மாதிரி நான் எதை வேணாலும் செய்கிறேன்னே இப்போவே நீங்கள் முடிவு பண்ணி சொல்லலாம் என்கிட்ட. அந்த அளவுக்கு தைரியமாக இருப்பீங்க. அந்த நீங்கள் நான் சொல்கிறேன், பரிகாரம் வேணால் சேலஞ்ச் பண்ணுவோம். நீங்கள் எனக்கு என்ன தரணும் சேலஞ்ச் பண்ணுவோம். சுவாமிக்கு என்ன கொடுக்கணும் சேலஞ்ச் பண்ணுவோம். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்கும். அதுதான் kadagam. ஏன்னா கடந்த காலங்களில் நிறைய ஏமாற்றத்தை என் பிள்ளைங்க சந்திச்சிருக்கீங்க. ஏமாற்றத்தோட உச்சத்திலேயே போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க. இதுக்கு பிறகு வாழலாமா வேண்டாமான்னு கூட வெறுப்புகளை தான் அதிகமாக கொண்டு போயிட்டு வெறுப்பை கக்கிற அளவுக்கு போயிடுச்சு. இப்போது அந்த வெறுப்புகளுக்கெல்லாம் மருந்து போட்டு வளர்ச்சியை உண்டாக்கி பழசையே மறக்கடிக்கிற அளவுக்கு சந்தோஷத்தை ஆண்டவன் கொடுக்க போகிறான். இந்த 2026 இந்த கடகராசி மிகப்பெரிய அபவிரதமான வளர்ச்சியை, ரொம்ப அபிவிரதமாக அந்த வளர்ச்சியை பெற போறீங்க. தொழிலில் முன்னேற்றம், கல்வியில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், வசதிகள் உயர்வு, எதிர்பார்த்த சாதனங்கள் வாங்குவது, பணப்பற்றாக்குறைகள் நீங்குவது, பிள்ளை வரம் கிடைப்பது, திருமண ஆசைகள் நிறைவேறுவது, எல்லாமே சக்சஸ்ங்க. ரொம்ப நாளாக மூட்டை கட்டி வச்சிருந்த தூக்கி போட்டிருந்த விஷயங்கள்லாம் எடுத்து தட்டி தூசு தட்டி இப்போ எடுத்து சிறப்பாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறீங்க. ஸோ kadagam இந்த வருஷத்தில் பிரகாசத்தை ஏற்படுத்திக்க போகிறீங்க. உங்களுக்கு ஒரு பக்க பலத்தை ஏற்படுத்திக்க போகிறீங்க. அதுவும் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உங்கள் கை ஓங்கிறது எல்லாருக்கும் வைத்தெரியும். அதனால் உங்களுக்கு உங்கள் கை கண்டிப்பாக ஓங்கவும் போது, அதுதான் பெரிய லாபம். அடுத்து மூணாவது ராசி. அதுக்கு முன்னாடி கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் அற்புதம் நடக்குதுன்னு சொன்னேன். அந்த அற்புதம் நடக்கிறதுக்கு ஆனை முகனை கஜமுகனை வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பு உண்டாகும். ஆமாம், மேஷராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, சிறப்பு உண்டாகும். ஏன்னா ரெண்டு ராசிக்கு சொல்லலை, அதுக்காக. அடுத்தது மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்மராசியுடைய கனவு பலிக்க போகுது. சிம்மராசி மிகப்பெரிய பலத்தை பெறப்போகிறீர்கள். உங்க பலம் உங்களுக்கே இப்பதான் தெரிய வரும். அசுர வளர்ச்சின்னு சொல்லுவாங்க, திடீர் வளர்ச்சிகள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் விட நம்ம உண்மையாக எதில் இருந்தோம், பொய்யா எதில் இருந்தோம், எதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணோமோ அதெல்லாம் இப்போ பலன் கொடுக்க போகுது. எது மேலே அதிகமாக நாட்டம் வைத்திருந்தீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு லாபம் கொடுக்க போகுது. ஆக சிம்ம ராசிக்கு அற்புதமான பலனை இந்த 2026 கொடுக்குது. அதனால இதுவரைக்கும் கிடப்பில் போடப்பட்ட விஷயங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்கள், கலை உலகம் சம்பந்தப்பட்ட மனிதர்களுக்கு நல்ல ஆதாயத்தை கொடுக்க போகுது. அதனால் பெஸ்ட் இயராக 2026 சிம்மத்திற்கு அமைகிறது. அடுத்தபடியாக இந்த சிம்மராசிக்காரர்கள் சமயபுரம் மாரியம்மனை பிரார்த்தனை செய்வது நல்லது. அடுத்தபடியாக நான்காவது ராசி துலா ராசி. இந்த துலா ராசி சக்சஸ்ஃபுல் நிறைய மூமெண்ட்டை பார்க்க போறீங்க. ஆட்டுவித்தால் யார் ஒருவன் ஆடாதார் கண்ணா. துளாராசிக்காரவங்க நிறைய பேர் ஆட்டி வைக்க போறீங்க. நீங்கள் தான் ஆட்டி வைக்க போறீங்கன்னு பல பேருக்கு தெரிய போகிறதில்ல. ஒரு சாணக்கிய தந்திரத்தை இந்த வருஷம் கற்றுக்க போகிறீங்க. கரெக்டாக உங்களுடைய செயல் திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி பெற போகிறீங்க. நம்பின வரைக்கும் போதும், நாமளே இனிமேல் களத்தில் இறங்குவோம் அப்படின்னு துளாராசி முடிவு செய்யக்கூடிய அற்புதமான நேரம். துளாராசிக்கு பெஸ்ட்டாக இருக்க போது, கெட்டது கிடையாது, நல்லது நடக்க போகுது. எதிர்பார்த்த வெற்றி ஆண்டவை எளிமையாக கொடுக்க போகிறான். கடவுள்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக ஏற்படும். கடவுள் துணையால் மட்டும்தான் இந்த வருஷத்தில் எல்லாரும் அலற மாதிரி உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, ஆச்சரியப்படுற மாதிரி நல்லது நடக்க போகுது. கைவிடப்பட்டுட்டீங்களோ அப்படின்னு நீங்களே நினச்சிருக்கலாம். கடவுள் கைவிடலேன்ற நம்பிக்கை உங்களுக்கு வரும். விநாயகர் வழிபாடு சிறப்பு உண்டாகும். ஐந்தாவது கும்பராசி. கும்பராசிக்கு இந்த வருஷத்தில் மூச்சு விடுறதெல்லாம் இல்லை, நம்ம சுதந்திரமாக செயல்பட போகிற அற்புதமான காலம். சுதந்திரம், எதிர்பார்க்கிற சுதந்திரம், எதிர்பார்க்கிற நன்மை, பெரும் புரட்சி. நம்மளும் கண்டு இந்த உலகம் இவ்வளோ மிரளுமா அப்படின்னு மிரள வைக்கக்கூடிய சம்பவங்கள் இந்த வருஷத்தில் கும்பத்திற்கு உண்டு. கும்பத்துடைய துன்பம் தலைமுழுகப்படுகிறது. கும்பத்துக்கு ஒரு வெளிச்சம் ஏற்படுகிறது. கும்பராசி பிள்ளைகளுக்கு சுபகாரியம் நடக்கப் போகுது. கும்பராசி பிள்ளைகளுக்கு உயர்நிலை ஏற்படுகிற போகுது. கும்பராசி பிள்ளைகளுடைய கனவு பலிக்க போகுது. எதை வேணாலும் நினச்சிக்கோ, சக்ஸஸ் ஆகும். அப்படி ஒரு கும்பராசிக்கு அற்புதமான நேரம். கும்பராசி பிள்ளைகள் இந்த வருஷத்தில் சிவபெருமானை அதிகமாக வழிபாடு செய்ய மிக சிறப்பு உண்டாகும். இந்த வருஷத்தில் இந்த 5 ராசிகள் பிரம்மாண்ட யோகத்தை பெறுகிறார்கள். mesham, kadagam, சிம்மம், துலாம், கும்பம். mesham mithunam, mesham, kadagam, சிம்மம், துலாம், கும்பம். இதில் யார் முதலிடம்? நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா, யாருக்கு முதலிடம்? எஸ், நீங்கள் நினச்சது கரெக்ட். கும்பராசிக்கு இந்த வருஷம் முதலிடம். கும்பத்திற்கு 100க்கு 100 மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடைக்கும். 100க்கு 100 மதிப்பெண்கள். துளாராசி இரண்டாவது இடம், 100க்கு 95% மதிப்பெண்கள் கிடைக்கும். கடகராசி மூன்றாவது இடம், 100க்கு 90% லாபம் கிடைக்கும். சிம்ம ராசி நான்காவது இடம், 100க்கு 85% இடம் கிடைக்கும். மேஷராசி ஐந்தாவது இடம், 100க்கு 80% நன்மைகள் கிடைக்கும். ஸோ கும்பந்தான் முதலிடத்தில் இருக்கு. இந்த வருஷத்தில் பல அற்புதங்கள் நடக்கப் போகுது. சதவிகிதங்களும் உண்மையாக வரப்போகுது. வாழ்த்துக்கள். நல்ல வாய்ப்புகளை சாதுரியமாக பயன்படுத்துங்க, சக்ஸஸ் ஆவீங்க. அசாத்தியமாக செயல்படுங்க. ரொம்ப ஈஸியாக எடுத்துக்குங்க இந்த வருஷத்தை ப்ளீஸ். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக வருத்தமாக என்ன பண்ண போகிறோம் அப்படிலாம் இல்லாமல் ஈஸியாக எடுத்துங்க. இந்த ஈஸியாக மனசை நீங்கள் வச்சுக்கும் போதே பார்த்துக்கலாண்டா அப்படி நினைக்கும் போதே கண்டிப்பாக பகவான் உங்ககிட்ட வருவார், நல்லதை நடத்துவார். நல்லது நடக்கும் பிள்ளைகளா, அருமையாக இருப்பீங்க. தெய்வ அருள் பரிபூர்ணமாக உண்டு. வாழ்த்துக்கள்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.